சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், நேரம் இருந்து அதையும் பாருங்கள். இன்னைக்கு மும்மூர்த்திகளின் முறைமையோட பாடல்கள் பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு முதல் 5 பாடல்கள் பார்ப்போம். இன்னொரு நாளைக்கு அடுத்த 5 பாடல்களோட பொருள் விளக்கம் பற்றி பார்க்கலாம். பாடல் 103இன் பொருள்: உயிர்கள் ஆரம்பத்தில் எப்பவுமே இளமையாகவே இருப்போம். அது அளவில்லாததுன்னு கருதி கொள்றது இளமையோட தன்மை. அந்த இளமையோட முடிவா தோன்றுறது தான் முதுமையோட தன்மை. அந்த முதுமைக்கு அப்புறமா வாழ்க்கையோட முடிவா வரக்கூடியது இறப்போட தன்மை. பிறக்கிறதுக்கு முன்னாடியே வரையறுக்கப்பட்டு பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில இயங்குறது காலத்தோட தன்மை ஆகிய 4 தன்மைகளும் இயல்பிலேயே மாயையால உருவாக்கப்பட்டது அப்படின்றத உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாயையை என்னைக்குமே தளராமல் அறுக்கும் சங்கரனோட, அதாவது அழிப்பவனோட தன்மையை நம்ம உணரலாம். அப்படி உணர்ந்த சிவனடியார்கள் தாம் உணர்ந்த சங்கரனோட தன்மைகளை எடுத்து சொன்னா அது ஹரிக்கும், அதாவது திருமாலுக்கும், அயனுக்கும், அதாவது பிரம்மனுக்கும் எட்டாத அளவு பெருமை உடையதா இருக்குது. பாடல் 104இன் பொருள்: ஆதியில இருந்து எல்லாத்துக்கும் ஆரம்பமா இருக்கின்ற உருத்திரனும் அணிகின்ற மணிகளை போன்ற நீல நிறம் படைத்த திருமாலும் படைப்பு தந்தையான தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய பிரம்மனும் இவங்க 3 பேரும் யார் அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட தொழில்களை தனிப்பட்டு நின்னாலும் அவங்களுக்குள்ள இருந்து இயக்குகிற சிவத்தோட தொடர்ச்சியில ஒன்றுபட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம உணரலாம். இதை தெரிஞ்சுக்காம அவங்களோட தொழில்களை வச்சு வேற வேற பிரிச்சு இதுல யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு தேவையில்லாத குழப்பத்துல நமக்குள்ள சண்டையிட்டு கொண்டு உலகத்தவங்க துன்பப்படுறாங்க. பாடல் 105. இறைவன் நல்வினை தீவினை ஆகிய ரெண்டுமாகவே இருக்கிறான். அதையும் தாண்டி அவனை உணர வழி செய்யும் ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரமே இந்த உலகத்தோட மிக பெரும் தெய்வமா இருக்குது. இது எதுவுமே தெரியாம இறைவன் அதுதான் இதுதான்னு பல்வேறா நினைச்சுக்கிட்டு அலையிறவங்க மும்மலங்களோட மாசு படிஞ்சு இருக்கிறதுனால அதை அகற்றி உண்மை பொருளான இறைவனை உணராமலே இருக்கிறாங்க. இதுதான் இந்த பாடலோட பொருள் விளக்கம். பாடல் 106இன் பொருள்: சிவபெருமானே எல்லாத்தோட முதல்வனாய் படைத்தலில் பிரம்மன், காத்தலில் திருமால், அழித்தலில் உருத்திரன் என்ற மூவராகவும் அவர்களோடு சேர்ந்து அருளலில் மகேஸ்வரன், மறைத்தலில் சதாசிவன் என்று 5 பேராகவும் சிறப்பாக நின்று உயிர்களின் உடலில் இருக்கக்கூடிய சக்தி மயங்கள் அனைத்திலும் ஒன்றோடு ஒன்றாக கலந்து இருக்கிறார். இவர்கள் அனைவருக்கும் மூலமாகிய பரம்பொருள் சதாசிவ மூர்த்தியே ஒளியும் ஒளியுமாய் ஓங்கி பரவெளியில் எல்லாத்துக்கும் முதலாகிய சங்கரன் எனும் பெயரில் ஒருவராக இருக்கின்றார். பாடல் 107இன் பொருள்: இறைவனை அடையணும் அப்படின்றத பிறவி பயனா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிகள் என்னன்னு யோசிக்கிற அளவுல எந்த தெய்வத்தை வணங்கினாலும் ஒண்ணுதான். இவங்களுக்கு திருமாலும் பிரம்மனும் அந்நியர்கள் கிடையாது. முக்கன் முதல்வன் ஆகிய குருநாதன் சிவபெருமானுக்கு சொந்தமே. அதனால உண்மையான பயனை அடையணும்னு எண்ணி எந்த வானவர்களை, அதாவது தெய்வத்தை வணங்கினாலும் அதுக்கான பயனை சதாசிவ மூர்த்தியே அந்த வானவர்களாக, அதாவது தெய்வமா இருந்து அருள் கொடுப்பாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வர வீடியோக்களில் அடுத்த 5 பாடல்களோட பொருள் விளக்கம் பற்றி பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.